அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேலையை பார்க்குறோம். சேலையில் ஜாக்கெட் வெட்டுறது பாருங்கள். இது முந்தி சுங்கு இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸ் போட்டிருக்கிறது முந்தின அர்த்தம். இதிலிருந்து அளப்போம். டேபிளில் ஒரு மீட்டர் மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இப்போ அஞ்சு மீட்டருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அஞ்சு தொண்ணூறு தான் இருக்குது. ஒரு தோராயமாக ஒரு முப்பது பாயிண்ட் மட்டும் விட்டு பாருங்கள். நல்லா இந்த அளவு ஃபுல்லாக ஜாக்கெட் பிட்டை இவ்வளோ ஒருத்தரம் மடித்தோம்னா தான் மடிப்பு நேராக வந்து நிற்கும். நேராக நிற்குதுங்களா? இப்போது கத்திரியை கொடுத்து ரைட் கையை கீழே இறக்கணும், லெஃப்ட் கையை மேலே இழுக்கணும். இழுத்திங்கன்னா சேலை ஈஸியாக கட்டாகி வந்துடும். சரிங்களா? ஓகே. அடுத்து இன்னொரு சேலையை பார்க்குறோம். இதுலேயும் சுங்கு இருக்குது. இந்த பாருங்கள், முந்திக்கு பூ டிசைன் போட்டிருக்காங்க, ஒரு பாக்ஸ் போட்டிருக்காங்க. எப்போவுமே சேலையை எடுத்துகிட்டு நீங்கள் அதில் முந்தி எதுன்றதை கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அப்புறமேட்டு தான் வெட்டணும். எப்போவுமே அளந்து வெட்டுங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு இது வரைக்கும் அளந்திருக்கோம். ஜாக்கெட்டு நிறையாவே கொடுத்துருக்காங்க. அவ்வளோ வெட்டினா சேலைக்கு பத்தாது. அதனால் நம்ம அஞ்சுக்கு பிறகு ஒரு அஞ்சு முப்பதில் வச்சு வெட்டுறோம். முதல்ல சேலையை தொங்க விட்டு நீட்டாக வெட்டணும். இப்போது அப்படியே அந்த மடிப்பு பாருங்கள், இந்த அளவு பிடிச்சா தான் மடிப்பு அழகாக நேராக வந்து உட்காரும், கோஸ் இல்லாமல். அப்படியே டேபிள்லேயோ அல்லது கீழவோ நீங்கள் போடலாம். போட்டு சமமாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு இப்போ வெட்டலாம். சரிங்களா? ஓகே, இதான் சேலையில் ஜாக்கெட் வெட்டுற முறை. நன்றி, வணக்கம்.